ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம், பாகம் 2, போதனை எண் 331 மற்றும் 332. போதன நாள் 21/7/77. உலகம் கொண்டாடக்கூடிய பெரியவராக மதிப்புடன் வாழ வேண்டுமானால் உள்ளொன்று புறமொன்று கட்டாயமாக வேண்டும். தன் வாழ்க்கை பிறர் மதிப்பதற்கு உரியதாக அமைப்பதில் நோக்கம் தேவை. சின்சியரிட்டிக்கு அங்கு இடமில்லை. ஒருவன் சின்சியராக இருந்தால் பிறர் மூலமாக பார்க்கும் நோக்கு நீங்கி ஆன்மீக முன்னேற்றம் கிட்டியே தீரும். இந்த பிறர் மூலமாக தன்னை பார்க்கும் உத்தியோகம் நீங்க பெற்ற பெரியாரை சந்தித்து அவர்களுக்கு சேவை செய்து வாழ்நாள் முடிந்தால் வாழ்க்கை சபலம், நல்வாழ்க்கை ஆகிவிடும். தானும் அந்த நிலை எய்தியே தீரும் என்று கருத்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.